Hi friends, welcome to Malathi kitchen. இப்போ என்ன செய்யலாம் பார்க்கலாம். கிரில் சான்விச் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். சட்னி அரைக்கணும் முதல்ல. அந்த ப்ரெட்டுக்கு கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போடலாம். வேர்க்கடலை கால் கப்பு, பச்சை மிளகா சின்ன சின்னதாக இருக்குது, ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகா போடுறேன். உப்பு அரை லெமனு பிழிஞ்சிடலாம். இந்த சட்னி அரைச்சின்னு வந்துடலாம். இப்போது சட்னி அரைச்சாச்சு. ப்ரெட்டு, வெள்ளரி, இது சாட் மசாலா, வெள்ளரிக்காய் தேவையான பொருட்கள், வெங்காயம், தக்காளி, சீஸ். ப்ரெட்டில் சட்னி தடவிடலாம். பட்டர் இருந்தால் முதல்ல பட்டர் தடவிட்டு சட்னி தடவலாம். இப்போ என்கிட்ட பட்டர் இல்லை, சட்னி தடவிடலாம். வெள்ளரிக்காய் முதல்ல அடிக்கலாம். வெங்காயம், தக்காளி, சீஸ். இது நார்மலாக பசங்க வெறும் வெள்ளரிக்காய் மட்டும் வச்சு கேட்பாங்க, என்னுடைய பையனுங்க. எங்கள் வீட்டுக்காரர் வெங்காயம் தக்காளி எல்லாம் வச்சு தான் கேட்பார். சீஸ் துருவிக்கலாம். இதை இந்த கிரில்லரில் வச்சிடலாம். சாட் மசாலா போட்டால் அது வீடியோவில் வரல. அதில் வச்சுட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சிங்க. அதில் லைட் ஆஃப் ஆகிடும். முதல்ல ரெட் லைட் எரியும், அப்புறம் ஆஃப் ஆகிடும். இப்போ கிரில்ல கிரில் சான்விச் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும், கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். கட் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சிங்க. கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். மயோனிஸ் தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். டொமேட்டோ சாஸ், மயோனிஸ் எதுனாலும் தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சீஸ் சாண்ட்விச் எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay, thank you.